ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். எந்திரிச்ச மாடுடி எந்திரிச்சாடுண்டி, கண்ணு ரெண்ட மூடுண்டி, உன்னை அது தேடுண்டி, ரொம்பவும் பசிதானடி, உன்னை பார்க்கணும் ருசிதானடி.
மாடுடா, எந்திரிச்சா ஆடுண்டா, கண்ணு ரெண்ட மூடுண்டா, உன்னை அது தேடுண்டா, ரொம்பவும் பசிதானடா, உன்னை பார்க்கணும் ருசிதானடா.
இது மந்திரிச்ச மாடுடி எந்திரிச்சாடுண்டி, இது மந்திரிச்ச மாடுடி எந்திரிச்சாடுண்டி. பூம்பூங்காரண்டி பொண்ணு பார்க்க வாரண்டி, ஒத்துக்கட்ட நீதான் உன்னை இழுத்து போறண்டி.
பிடிச்சு கூட்டிக்கோ, ஊரா சுத்தி காட்டிக்கோ, பின்னாலே பாரு வருவாள் நூறு. மந்திரிச்ச மாடுடா, எந்திரிச்சா ஆடுண்டா, கண்ணு ரெண்ட மூடுண்டா, உன்னை அது தேடுண்டா, ரொம்பவும் பசிதானடா, உன்னை பார்க்கணும் ருசிதானடா.
மந்திரிச்ச மாடுடி எந்திரிச்சாடுண்டி, இது மந்திரிச்ச மாடுடி எந்திரிச்சாடுண்டி.
முன்னால ஆடுவேன், தலைய தலைய ஆட்டுவேன், முன்னால ஓடுவேன், உன் பின்னால வந்து பாடுவேன்.
பத்தி நடக்கணும், சும்மா நீதான் கிடக்கணும், ஊர்ல நல்லா நடிக்கணும், உன்னை எனக்கு பிடிக்கணும். மந்திரிச்ச மாடுடி எந்திரிச்சா ஆடுண்டி, கண்ணு ரெண்டா மூடுண்டி, உன்னை அது தேடுண்டி, ரொம்பவும் பசிதானடி, உன்னை பார்க்கணும் ருசிதானடி.
மந்திரிச்ச மாடுடா, எந்திரிச்ச ஆடுண்டா, கண்ணு ரெண்டு மூடுண்டா, உன்னை அது தேடுண்டா, ரொம்பவும் பசிதானடா, உன்னை பார்க்கணும் ருசிதானடா.
மந்திரிச்ச மாடுடி எந்திரிச்சா ஆடுண்டி, இது மந்திரிச்ச மாடுடி எந்திரிச்சா ஆடுண்டி.